இது என்ன தோட்டங்க? இது எங்கே? இது என்ன நட்டிருக்கீங்க? இது அங்கன்வாடி மைய தோட்டமா?
ஆமாங்க, இது அங்கன்வாடி மைய தோட்டம்.
மைய தோட்டம். மைய தோட்டத்தில் என்னென்ன வச்சுருக்கீங்க?
இது வந்து கத்திரி செடி.
இது கத்திரி செடி.
ம் இது தக்காளி.
ஆ, இது தக்காளி,
இது வந்து காக்கட்டாம்பூ.
காக்காட்டாம்பூ. ஆ,
இது வந்து நெல்லி மரம்.
இது இந்த மரம் என்னங்க மரங்க?
இது கொய்யா மரம்.
இது கொய்யா மரமா? சரி சரி.
ம் இது வந்து நெல்லிக்காய் மரம்.
இது நெல்லிக்காய் மரம். சின்ன நெல்லிக்காய் மரமா?
ஆமாங்க.
சரிங்க. அப்புறம் இது புளி புளிச்சக்கீரை.
இது வந்து புளிச்சக்கீரை. ம்
ம். இது என்னங்க ஆஃபீஸில் கொடுத்தாங்களா? அது வெள்ளை வெள்ளையாக பூ பூத்துருக்குது.
ஆமாங்க, இது ஆபீஸ் இது ஆபீஸில் கொடுத்தாங்க. இது அழகுக்காக வைக்கிறது.
ஆ, அழகுக்காக வைக்கிறது.
ம்
ஆ,
இங்கே வாங்க. இது வந்து பீக்கங்கொடி.
பீக்கங்கொடி. பீக்கம் விதை கொடுத்தாங்களா உங்களுக்கு ஆஃபீஸில்?
ஆபீஸில் கொடுத்தாங்க. காய் பாருங்க.
காய் பாருங்க. ஆ, நீங்கள் ஏஎன்சிக்கெலாம் கொடுப்பீங்களா?
ஏஎன்சிக்கு கொடுப்போம், நாங்களும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம்.
ஆ ஆ.
இது மணத்தக்காளி கீரை.
இது மணத்தக்காளி. மணத்தக்காளி என்ன பண்ணுவீங்க? வணக்குவீங்க. வாய் புண்ணுக்கு நல்லது.
வணக்குவோம், வாய் புண்ணுக்கு நல்லது. இது பப்பாளி கன்று.
பப்பாளி ஆஃபீஸில் கொடுத்தாங்க கன்று.
எல்லாமே ஆபீஸில் தான் கொடுத்தாங்க.
ஆ, இந்த கொய்யா மரம், அந்த கொய்யா மரமும் ஆஃபீஸில் கொய்யா மரம்.
இது சுண் இதுவும் ஆபீஸில் தான் கொடுத்தாங்க. இது கொய்யா மரம்.
சரிங்க. இது சுண்டக்காய் செடியா?
இது சுண்டக்காய் செடி.
சரி சரி. இது மாமரமா?
இது மாமரம்.
இது மாமரம் பாருங்கள், எவ்வளோ உயரமாக வளர்த்திட்டீங்களாட்டுக்கு.
ஆமாங்க. இது முருங்கை மரம் இருக்குது.
ஆ, முருங்கை மரம்.
இதுவும் பப்பாளி மரம்.
அது கொய்யா மரங்களா?
எதுங்க?
அது இந்தா அது.
ஆ, அது கொய்யா மரம்.
ஆ, பரவாயில்ல, கொய்யா மரம் பெருசாகிடுச்சு.
இங்கே வாங்க.
இது கருவேப்பிலை கண்ணாட்டுக்கு.
கருவேப்பிலை கன்று. ஆமாங்க, அது கருவேப்பிலை கன்று. இது வெண்டஞ்செடி. வெண்டஞ்செடி எடுத்தீங்களா?
ஆ, இது வெண்டைக்காய். அது ஆஃபீஸில் கொடுத்தாங்களா வெண்டைக்காய்?
ஆமாங்க, ஆபீஸில் கொடுத்தாங்க.
சரி சரி, நல்லா இருக்குது.
அது கீரை. அந்த இந்த கீரை, ஐயோ தண்ணிமா கீரைங்களே, அந்த கீரை அந்த கீரை எடுங்க.
இந்த கீரை பசிலி கீரைங்க இது.
ஆ, பசலை கீரை.
ம். இது வந்து ஓமா ஓமவல்லி தழை, சளிக்கு நல்லது. இது ஆஃபீஸில் கொடுத்தாங்களா?
அதுவும் ஆபீஸில் தான் கொடுத்தாங்க.
சரி சரிங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இது என் இது என்னதுங்க?
இது லெமன் கிராஸ்.
Lemon grass. அது எதுக்குங்க?
ம் டீ வைக்க டீ வைக்கலாங்க.
டீ டீ வைக்கலாம்.
ஆமாங்க, இது டீ வைக்க சுகருக்கு லெம நல்லது, வெயிட்லெஸ் குறைவாங்க.
சுகருக்கெலாம் நல்லதுங்களா இது லெமன் கிராஸு? வெயிட்லெஸ் குறையலாம் இந்த டீ வச்சு குடித்தா.
ம் ஆமாங்க.
அது என்னங்க செடி?
இது வந்து இது ஒரு மூலிகை செடி.
ஏ, அதுவும் டீ வச்சு குடிக்கலான்னு சொல்கிறாங்க.
ஆ, இதுவும் டீ வச்சு குடிக்கலான்னு ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க. இது ஒரு மூலிகை செடி.
மூலிகை செடி.
இது கொய்யா கொய்யா மரம். இது வந்து ஊசி மல்லி, முல்லைப்பூ.
அது கொய்யா மரம், ஊசி மல்லி, முல்லைப்பூ.
ம். இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இந்த இந்த செடி வந்து ஆமாங்க, இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி பருப்பில் போட்டு கடையலாம்.
இந்த செடி வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. பருப்பில் போட்டு கடையலாம், பருப்பில் போட்டு கடையலாம். இது இதுக்கும் நல்லாயிருக்கும்.
இது முடி வளர்கிறதுக்கு எண்ணெயில் போட்டு தலைக்கு தேய்ச்சிக்கலாம்.
முடி வளர்கிறதுக்கு எண்ணெயில் போட்டு காய்ச்சி பண்ணிக்கிறது. பரவாயில்ல, நீங்கள் இவ்வளவு வந்து இவ்வளோ செடி உற்பத்தி பண்ணியிருக்கீங்க. உங்கள் தோட்டம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்க, இது வந்து சொரக்காய் செடி.
அது சொரக்காய் செடி. சொரக்காயெல்லாம் காய்ச்சிச்சிங்களா?
ஆ காய்ச்சிச்சுங்க.
பிஞ்செல்லாம் இருக்க மாட்டுக்கு, நல்லா நிறையா பிஞ்சு இருக்க மாட்டுக்கு.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இது கருவேப்பிலை மரம்.
இது கருவேப்பிலை மரம்.
பரவாயில்ல, இவ்வளோ மரம் உற்பத்தி பண்ணிட்டீங்க. அங்கன்வாடி மையம் சூப்பராக இருக்குது.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. இது சீத்தா மரம், சீத்தாப்பழ மரம்.
இது சீத்தாப்பழம், சீத்தா மரம்.
இங்கே மல்லிப்பூ செடி இங்கே இருந்ததுங்களே.
இது கருவேப்பிலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. கருகருன்னு நல்லா வளர்த்திருக்கீங்க.
மல் மல்லிப்பூ செடி அதுக்குள்ளே இருக்குது.
மாமரத்தில் என்ன மா கா காயெல்லாம் காய்க்கலை, இன்னும் காயெல்லாம் இன்னும் பூவே வைக்கல.
இன்னும் பூவே வைக்கலைங்க. ம்
முருங்கை மரத்தில் பூ இருக்குது, காயெல்லாம் இருக்குது.
ம் ம்.
பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க. நீங்கள் மையம் நல்லா சூப்பராக வச்சுருக்கீங்க. தோட்டமெலாம் நல்லா இருக்குது. மையத்துக்குள்ளாரையும் சூப்பராக வச்சுருக்கீங்க. உங்கள் மையம் வந் உங்கள் மையம் பேர் என்னங்க?
சோழோடையாம்பட்டி.
பரவாயில்லைங்க, நல்லா வச்சுருக்கீங்க. நல்லா சூப்பராக இருக்குது. தோட்டமெலாம் சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.